மீன ராசி நபர்களுக்கு நவம்பர் மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. மீனத்திற்கு இந்த மாதம் எட்டாம் இடம் சொல்லக்கூடிய சுக்கிரன் ஆட்சி, எட்டுல வந்து சுக்கிரன் ஆட்சி, அதே சமயம் ஒன்பதுல செவ்வாயோட ஆட்சி. இந்த எட்டுல ஆட்சி பெறக்கூடிய சுக்கிரன் அவயவ கிரகம். அதுக்கு அடுத்தது ஒன்பதுல பாக்கியஸ்தானத்துல ஆட்சி பெறக்கூடிய செவ்வாய் ராசிக்கு தேவைப்படக்கூடிய கிரகம். இப்போ செவ்வாயோட விஷயங்கள்ல ஈடுபாடு செயல்பாடுகள் இருந்துச்சுன்னா இந்த மாத கணக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நன்மைகள் இருக்கும். சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எதுலையாச்சும் ஒரு விஷயங்கள்ல உங்களுடைய நடவடிக்கை செயல்பாடுகள் இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு பிரயோஜனப்படாது, ஒன்று நஷ்டம் வரும், இல்லைன்னா ஜீரோ ஆகிடும். ஸோ அதெல்லாம் என்னென்ன விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கிட்டாதான் இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இந்த கால நேரத்தை கடந்து நம்ம நல்லபடியாக வெளில வரலாம். ஸோ இந்த ஒரு மாசத்துல இந்த நேரம் பார்த்து சுக்கிரன் ஆட்சி பெறுது. இந்த சுக்கிரன் ஆட்சி மீனராசி நபர்களுக்கு ஒரு தலைவலியை கொடுக்கக்கூடிய கிரகம் தான். இப்போ என்ன ஆகுனாக்கா காஸ்ட்லியான விஷயங்கள் பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவல் காஸ்ட்லியான விஷயங்கள் இதெல்லாம் சுக்கிரன் குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த மாதிரி விஷயங்கள்ல மீனராசி நபர்களுடைய செயல்பாடுகள் இருக்குமே ஆனால் அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. நீங்களாம் ஆசைப்பட்டு செஞ்சாலும் சரிதான், இல்லை அடுத்தவங்க உங்களை அந்த விஷயத்துல இழுத்து விட்டாலும் சரிதான், எது எப்படியாக இருந்தாலும் காஸ்ட்லியான விஷயங்கள். காஸ்ட்லியான விஷயம்னா அவரவர் லெவலுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் சக்திக்கு மீறின எல்லா விஷயமும் காஸ்ட்லி தான். ஸோ உங்கள் கைக்குள்ளே உங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே என்ன இருக்குமோ அதுதான் மேக்சிமம் ஒத்து வரும். ஸோ கொஞ்சம் கடன் வாங்கி போட்டு செய்கிறது, இல்லை இருக்கிறத இழந்துட்டு ஒன்று பெருசாக செய்கிறது, அவங்க கேட்டுட்டாங்க இவங்க கேட்டுட்டாங்க அப்படிங்கிறதுக்காக செய்கிறது, இந்த மாதிரியான காஸ்ட்லியான விஷயங்கள்ல இந்த சுக்கிரன் பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தை கூட செய்யக்கூடிய கிரகம், பெண்களுக்கு இம்பார்ட்டன்ட் தரக்கூடிய கிரகம். அப்போது உங்களை சார்ந்த பெண்கள் ஏதாச்சும் ஒன்று கேட்டால் கூட அது காஸ்ட்லியாக தான் போய் நிற்கும். வேறு வழி இல்லாமல் நீங்கள் செஞ்சு இந்த நேரத்தில் அதனால் கொஞ்சம் உங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நல்லது கிடைச்சிடும், உங்களை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் சிரமங்களாக மாறும். இப்போ இல்லைன்னா ஃபியூச்சரோ அப்படிங்கிற மாதிரி மாறும். ஸோ சுக்கிரன் ஒரு பெரிய பிரம்மாண்ட ஆசைகள், அவல ஆசைகள், இப்படிங்கிற விஷயத்த வந்து கொடுக்கக்கூடிய கிரகம். ஆட்சி போட்டதுன்னா வலுவாக கொடுத்துரும். ஸோ செய்ய வச்சு நஷ்டத்தை ஏற்படுத்தும். ஸோ குரு இந்த நேரத்தில் ஒரு ஆட்சி அமைப்பில் இருக்குது, உச்ச லெவலில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துங்க. இப்போ மீனராசியோடைய அதிபதியான குரு உச்ச லெவலில் கொஞ்சம் பவராக இருக்குது. அப்போ இந்த நேரத்தில் உங்களால் சில விஷயத்தை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். மற்ற நேரத்தில் முடியுதோ இல்லையோ, இந்த நேரத்தில் கண்ட்ரோல் பண்ண முடியும். சில விஷயங்களை உங்கள் கைக்குள்ளே ஏற்ற மாதிரி செஞ்சுக்க முடியும். அதுக்காக இந்த நேரம் பார்த்து இந்த விஷயத்த சொல்கிறோம். புரியுதுங்களா? ஏதாச்சும் பெரிய இடத்துல போய் இப்போ நீங்கள் வந்து டச்சு வச்சுக்கிறது, இல்லை இருக்கிற விஷயத்த உடனே ஏதாச்சும் ஒரு விஷயத்த வந்து மாற்றி விட்டுறது, இந்த வாடகை வீடுகள் மாறுறது, நிறைய அட்வான்ஸ் கொடுக்குறது, நிறைய செலவு பண்ணுறது, ஒரு கடையை பிடிக்கிறது, செலவு பண்ணுறது, பணத்தை கொடுக்கறது, இந்த நேரம் பார்த்து கொடுத்தா தான் நமக்கு எதாவது கை கொடுக்கும் அப்படின்னு நீங்களே ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பணத்தை செலவு பண்ணிடுறது. ஸோ சுக்கிரன் செலவு வைக்கக்கூடிய கிரகம். உங்ககிட்ட உள்ள விஷயத்த குரு வந்து கொடுக்கக்கூடிய கிரகம். அதை உங்கள்கிட்ட வந்து சுக்கிரன் அழிக்கக்கூடிய கிரகமாக மாறிடும். எட்டு என்பது திடீர் நஷ்டம், ஏதாச்சும் இந்த ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் போய் பணத்தை போட்டு லாக் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சுக்கிரன் ஏற்படுத்தக்கூடிய கிரகம் தான். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சுக்கிரனால் மீனராசி நபர்களுக்கு தலைவலி. வெள்ளை நிற பொருட்கள் அதெல்லாம் நோட் பண்ணிங்க. மீனராசி நபர்கள் வெள்ளை நிற பொருட்கள் மூலியமாக திடீர் நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ செவ்வாயோட ஆட்சி, செவ்வாய் வந்து யோகாதிபதி, பாக்கியாதிபதி, தனாதிபதி. அப்போ ஒன்பதில் ஆட்சி ஆகுது. அப்போ ஒன்பதில் ஆட்சிங்கிறதுனால நிச்சயமாக பண தேவைகள் எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ செவ்வாயுடைய வலு வந்து நல்லா கணக்காக கரெக்டாக ஆட்சிங்கிற அமைப்பில் இருக்குது. அப்போது மனதிற்கு திருப்தியான சில நல்ல சம்பவங்கள் நடக்கக்கூடிய விஷயங்களும் உண்டு. நீங்கள் வந்து நல்லா பரிபூர்ணமாக நம்பக்கூடிய நபர்கள் மூலியமாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் யோகம்தான் நடக்கும். உங்களை வந்து நீங்கள் ஏதாச்சும் நஷ்டப்பட்டிருந்தா கூட காப்பாற்றுறதுக்கு சில நபர்கள் உதவிகள்லாம் கிடைக்கும். ஒரு மண் மனை பூமி யோகம் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயங்கள் வாங்குறதுக்கு அனுபவிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல நேரம். நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ விற்கிறத விட வாங்குறதுக்கான ஒரு நல்ல டைமிங் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டு, உங்களோட தேவைக்கிறது இன்வெஸ்ட்மெண்ட்டு, இடத்துல நிலத்துல காசு போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள். ஒரு சில நபர்களுக்கு தண்ணி பிரச்சனைலாம் இருக்கும். மீனராசி நபர்களுக்கு தண்ணி பிரச்சனை, வாய்க்கா பிரச்சனை, அப்புறம் நடைபாதை பிரச்சனைகள், அக்கம் பக்கத்தின பிரச்சனை, இதெல்லாம் மீனராசி நபர்களுக்கு கொஞ்சம் இருக்கும். அதெல்லாம் இந்த மாத கணக்கில் கொஞ்சம் கிளியர் ஆகும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அரசாங்க வழியில் சில ஏதாச்சும் தொந்தரவுகள், இன்னல்கள் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் கிளியர் ஆகுது அரசாங்க ரீதியாக. அரசியல் ரீதியான ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. அரசாங்க ரீதியாக ஏதாச்சும் ஒரு இன்னல்கள் இருக்குது அப்படின்னா மீனராசி நபர்களுக்கு அந்த விஷயங்கள் சரியாகுது.
இது எல்லாமே கிட்டத்தட்ட செவ்வாயோடைய ஆட்சிங்கிறதுனால தான் கிடைக்க போகுது. கூடவே புதன் சேர்க்கை பெறுது. செவ்வாய் கூட புதன் சேர்க்கை பெறுது. நாலு மற்றும் ஏழு கூடிய கிரகம். அப்ப மீனராசி நபர்களுடைய சொத்து சுக அமைப்புகள், அசையும் அசையா சொத்துக்கள் விஷயங்கள்ல சில நல்ல பலன்கள் கொஞ்சம் சிரமத்தை கொடுத்தாலும் ஃபைனலாக நல்ல பலன்கள் நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எழுத்துப்பூர்வமான விஷயங்கள் நல்லபடியாக முடியும், எழுத்துப்பூர்வமாக. அதே போல் ஏழாம் அதிபதி ஒன்பதில் இருக்கிறதுனால கூட்டாளி, பங்குதாரர்கள், அடுத்தவர்கள் ஒத்து ஒத்துழைக்கிறது இப்படிங்கிற நல்ல விஷயங்கள் நடக்கும். அடுத்தவங்கள்ட்ட வந்து நல்ல ரிசல்ட், நல்ல பலன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரியான இப்போதைக்கு தேவைக்கு அடுத்தவர்களுடைய பழக்க வழக்க அமைப்புகள் கை கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்கறது பெருசாக இருந்தாக்கா அவர்களால் என்ன முடியுமோ அதை செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ அடுத்தவர்களுடைய தயவு தாட்சணை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக அமையும். இது செவ்வாய் புதன் இந்த காம்பினேஷனு குருவின் பார்வையில் வேற வருது. அப்போ குருவின் பார்வையில் வரக்கூடிய கிரகங்கள் ராசிநாதனாக போகுது இல்லையா குரு. அந்த குருவின் பார்வையில் வர்றதுனால உங்கள் மைண்டுக்கு ஏற்ற மாதிரியான சில நல்ல விஷயங்கள் நடக்கும். கெடு விஷயங்கள் உங்களால் இப்போதைக்கு கண்டுபிடிக்கப்படும், தவறுகள் கண்டுபிடிக்கப்படும். மீனராசி நபர்கள் தன்னை சுற்றியுள்ள தவறு, மைனஸு, ஏன் தொடர் தோல்வி, சுதப்பல்கள், யார் மேலே தப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவறுகளை வந்து கண்டுபிடிப்பீங்க. அதை சரி செய்யக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் மாறும். ஏன்னா குரு பார்வையில் செவ்வாய் புதனுடைய அமைப்பில் வர்றதுனால தவறுகளை சரி செஞ்சு இருப்பதை இழக்காமல் இருக்க சில ஐடியாக்கள் பண்ணி கொஞ்சம் நல்லபடியாக இருப்பீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஏழரையில் ஜென்மசனி போயிட்டு இருக்குது மீனராசி நபர்களுக்கு. இந்த ஜென்மசனி தற்சமய சூழ்நிலை கொஞ்சம் வக்கர அமைப்புகள் இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மாதம் அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் வக்கர அமைப்புலாம் கொஞ்சம் ஓரளவு குறைஞ்சிரும். ஸோ சில விஷயங்கள் உழைப்புக்கேற்ற வருமானம் வரல, உழைப்பு மட்டும் தான் போகுது, உழைப்பு யார் யாரோ சாப்பிட்றாங்க, வருமான அமைப்புகள் சரியாக இல்லை, இல்லை வர்றதோ இருக்கிறது வெட்டித்தனமான சில செலவுகள்லாம் போயிட்டுருக்குது, அதில் போயிடுது. வர்றது நான் ஒரு ஐடியா பண்ணாக்கா அதை வச்சு என்னால் ஒன்றும் சரி பண்ண முடியல, வெட்டித்தனமான சில விஷயங்கள் போயிடுது. சில விஷயங்களை தவிர்க்க முடியல, அது தேவையில்லாத செலவு தான். ஆனால் இந்த நேரம் பார்த்து நடந்துக்கிட்டு இருக்கு, என்னன்னு தெரியல அப்படிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் ஏழரை ஜென்ம சனியோடைய விளைவுகள் தான். அதனால் என்ன மாதிரியான மூவ்மெண்ட் வச்சுக்கலான்னாக்கா எதுலையுமே அகலக்கால் அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு போகாமல் இன்னும் கொஞ்ச நாளைக்கு அகலக்கால் அப்படி வைக்காமல் உங்களுக்கு தெரிஞ்ச வகையில் மட்டும் சின்ன சின்ன கொஞ்சம் கொஞ்சம் மூமெண்ட்டு மட்டும் தான் கரெக்டாக இருக்கும். புரியுதுங்களா? ஒரு நல்லா போயிட்டுருக்க விஷயத்த நீங்கள் வந்து த திடீர்னு மாற்றிடக்கூடாது. ஏதாச்சும் ஒரு காரணத்துக்காக, ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்காக ஒரு நல்ல விஷயம் போயிட்டுருக்குது அப்படிங்கிற விஷயத்த சடனாக சேஞ்ச் பண்ணக்கூடாது, சடனாக மாறிடக்கூடாது. சில விஷயத்த அப்படியே இப்போதைக்கு கொஞ்சம் டைட் பொசிஷன் மாதிரி தெரிஞ்சாலும் அதை நகர்த்தி வருவது தான் புத்திசாலித்தனம். அந்த மாதிரி விஷயங்கள் கை கொடுக்கும். பலரும் இந்த தூர இடத்தை சார்ந்து பணம் கொடுக்கல் வாங்கல் வைத்து கொள்ளக்கூடாது. தூர இடத்தை சார்ந்து அது வந்து உங்களுக்கு கை கொடுக்குற மாதிரி இல்லை. சரிங்களா? தூர இடத்தை சார்ந்து பணம் கொடுக்கல் வாங்கல், பொருள் கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிற விஷயம் புதுசாக ஒரு தொழில் பண்ணுறாங்கன்னா அவங்க வேறு. நீங்களே புதுசாக ஏதாச்சும் போய் ஒரு வேலைக்காகவோ இல்லை ரெக்கமெண்டேஷனுக்காகவோ இல்லை அடுத்தவங்களுக்காக நண்பர்களுக்காகவோ இல்லை வீட்டு குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ யாருக்காச்சும் நீ போய் ஒரு ஜாமீன் மாதிரி போட்டு தூர இடத்தை மையப்படுத்தி ஏதாச்சும் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அது உங்களுக்கு மேட்ச் ஆகாது. அது வந்து நஷ்டத்துக்கு வர்ற மாதிரி சில சூழ்நிலைகள் மாறிடும். அதை மட்டும் நோட் பண்ணி வச்சிங்க.